வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கும்பராசிக்கு 4ஆம் இடமான ரிஷபராசியில நடக்கக்கூடிய 4 கிரக சேர்க்கையை பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே கும்பராசிக்காரங்க ஏழரை சனியில ஜென்மச்சனியின் பிடியில இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு 12 வருஷத்துக்கு வரக்கூடிய இந்த அரிய கிரக சேர்க்கை ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடியது, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, உங்களுக்கு நல்ல சுகமான வாழ்க்கையை தரக்கூடியது. மாத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை என்பது மிக மிக சிறப்பானது. நல்லது நடக்கும், நல்ல குணங்கள் அதிகமாக இருக்கும், நல்லவர்கள் அறிமுகமாவார்கள், நீங்க நம்பியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள், நம்பியதும் நடக்கும், விரும்பியதும் நடக்கும், ஆசை நிறைவேறும். அற்புதத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு உறுதியாக அற்புதங்கள் நிகழும். ஆனா இது எல்லாம் எது எதுல நிகழும், எப்படி நிகழும், என்ன காலகட்டத்துல நிகழும், என்னென்ன கிரகங்கள் இந்த 4 கிரக சேர்க்கையை நிகழ்த்துது, அந்த 4 கிரகங்கள் நமக்கு எந்தெந்த வீட்டிற்கு அதிபதி, இது எந்த மாதிரியான சாதக சூழ்நிலையை உங்க வாழ்க்கையில மாற்றி அமைக்க போகுது, பெரிய பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் தரப்போகுது, அப்ப இது எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கணும் எல்லாமே இந்த வீடியோல நம்ம சொல்ல போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்ற கும்பராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல நீங்க இந்த லிங்கையும் நீங்க ஷேர் பண்ணிடுங்க. அப்பதான் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியோட அதிபதி சனி பகவான். இந்த கும்ப ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரத்துல 3 மற்றும் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரத்துல 1, 2, 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரமும் இதன் பாதங்களையும் கொண்டது கும்பராசி. இந்த கும்பராசியில் இந்த 3 நட்சத்திரங்களும் எதனோட அதிபதியோட நட்சத்திரம்? இந்த 3 நட்சத்திரங்களின் அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயோடது, பூரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது குருவின் நட்சத்திரம், சதயம்ங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட கும்ப ராசிக்காரர்கள் பொதுவாகவே நேர்மையா பழகிறவங்களுக்கு உயிரை கூட கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். மற்றவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு ஒரு பேசுறதுக்கோ அல்லது அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இவர்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுக்காத ஒரு இடத்துல இவர்கள் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிகிற மாதிரி இவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவர்களை உடனே தன் இடத்துல இருந்து விலக்கி வைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அந்த 4 கிரக சேர்க்கை வைகாசி மாதம் 2ஆம் வாரத்திலிருந்து ஆனி மாசம் 2ஆம் வாரம் வரைக்கும் நடக்கும். அந்த 4 கிரக சேர்க்கையை நிகழ்த்தக்கூடிய கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன், குரு.
இந்த குரு பகவான் என்பவர் 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. 7ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 4 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த கிரக சேர்க்கை தான் உங்களுக்கு பல்வேறு மாற்றங்களை தரப்போகுது, வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரப்போகுது. ஏழரை சனியில ஜென்ம சனியின் பிடியில் இருக்கிறோம், நிறைய குழப்பம் இருக்கு, முடிவெடுக்க முடியல, ஒரு நிம்மதியான ஒரு விஷயத்துல நம்ம கவனம் செலுத்த முடியல, எதையுமே நிம்மதியா கொண்டுட்டு போக முடியல. அது வாழ்க்கையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், எதையுமே நம்ம வந்து ஒரு சீராக கொண்டுட்டு போக முடியலையே, ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு விடை கிடைக்காத பல்வேறு கேள்விகளுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இப்ப விடை கிடைத்துவிடும். காரணம், சுகஸ்தானத்தில் 4 கிரகம், சுகஸ்தான அதிபதி அங்கே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். இது எல்லாமே கும்பராசிக்கு அருமையான கிரக சேர்க்கை. 12 வருடத்துக்கு பிறகு வரக்கூடிய இந்த அரிய கிரக சேர்க்கையை சரியா பயன்படுத்தினா கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கமே இல்லாம போயிடும். எந்த சிக்கலும் இல்லாத வாழ்க்கைய, எந்த சிக்கலும் இல்லாத தொழில் வியாபாரத்தை நீங்க அமைச்சிக்கலாம். அதுக்கு இது ஒரு அருமையான கிரக சேர்க்கை. 4ஆம் இடம்ங்கிறது வேற எதை குறிக்கும் அப்படின்னா வீடு, மனை, வண்டி, வாகனம். அப்ப 4ஆம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் வீடு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வண்டி வாகனங்களை மாத்தி அமைக்கலாம். பழசா இருக்குன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். வீடு வந்து ஏதாவது ப்ராப்ளமா இருக்குல்ல, கிராக் விட்டுருச்சு அல்லது வீடு ரொம்ப பழசாயிருச்சுன்னா நீங்க புதுசா இடிச்சிட்டு நீங்க கட்டலாம். மேல ஒரு ஃப்ளோர் கட்டணும்னா கட்டலாம். எக்ஸ்ட்ரா ஒரு போர்ஷன் கட்டணுமா, அல்லது ஏற்கனவே ஒரு வீட்டு மனை வாங்கிட்டேன் இப்ப வந்து அதுல வீடு கட்டணுமா, இந்த அமைப்பை எல்லாமே தரக்கூடியது இந்த 4 கிரக சேர்க்கை. இதை சிறப்பா பயன்படுத்திட்டா உங்களோட வாழ்க்கையில அடுத்த லெவல் நீங்க போயிடலாம். உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்படும். என்னதான் வாழ்ந்தாலும், வேலைக்கு போனாலும், தொழில் பண்ணாலும், வியாபாரம் பண்ணாலும் நமக்கு நம்ம வாழ்க்கை மேல ஒரு பிடிப்பு வரணும், ஒரு பற்று வரணும். அந்த பற்றும் அந்த பிடிப்பும் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த 4 கிரக சேர்க்கை தரும். அப்ப ரொம்ப முக்கியம் இந்த 4 கிரக சேர்க்கை. காரணம், நீங்க வாழ்றதுக்கான மீனிங்கை நீங்க புரிஞ்சுக்கிற காலமாக இந்த 4 கிரக சேர்க்கை காலம் இருக்கும். எப்ப நம்ம வாழ்க்கையை நம்ம புரிஞ்சுக்குவோம் அப்படின்னா, நம்ம குடும்பத்தோடு நம்ம நிம்மதியா வாழும்போது, நம்ம வீட்டுக்கு போய் நம்ம நிம்மதியா இருக்கும் பொழுது. அப்ப 4ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டால் 4ஆம் இடம்ங்கிறது தான் வீடு, 4ஆம் இடம் தான் மனை. அப்ப கண்டிப்பாக உங்க வீடு நிம்மதியா இருக்கும், உங்க வீட்டில் இருப்பவர்கள் சந்தோஷமா இருப்பாங்க.
வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கும் அல்லது சுபகாரியத்துக்கு திட்டமிடுவீங்க. அது குடும்பத்தின் அனைவரின் ஒத்துழைப்போடு நடக்கும். அப்ப கண்டிப்பாக குடும்பம் ரொம்ப சந்தோஷமாகவும் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் இருக்கும். ஒருத்தரோட ஜாதகத்துல 2ஆம் இடம்ங்கிறது தனஸ்தானம், 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். மொத்தம் 12 கட்டத்துல பணத்தை குறிக்கக்கூடியது, பண வரவை குறிக்கக்கூடியது 2ஆம் இடமும் 11ஆம் இடமும். அப்படிப்பட்ட 2 11ஆம் இடத்திற்கு அதிபதி பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குரு, அவர் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்ப 4ஆம் இடத்தில் குரு இருந்தா இந்த வீட்டை அழகுபடுத்துறது இதெல்லாம் சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது நீங்க காலி இடம் வாடகைக்கு விடலாம்னா வாடகைக்கு விடலாம். அதுல ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டலாம்னா கட்டலாம், அதை வாடகைக்கு விடலாம். ஏற்கனவே வாடகைக்கு இருக்கிறவங்க கட்டிடத்தை ஒழுங்கா பராமரிக்கல, ஒழுங்கா வாடகை கொடுக்கல, அவங்கள மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இப்ப அவங்கள மாத்திட்டு சரியான நபர்களை, பொறுப்பான நபர்களை நீங்க குடியமர்த்தலாம். அதுக்கு ஏற்ற காலகட்டம். கலத்திர ஸ்தானாதிபதியான சூரியன் கலத்திர காரகனான சுக்கிரனோடும் மங்கள காரகனான குருவோடும் இணைந்திருப்பதால் கும்பராசிக்காரங்களுக்கு திருமண தடை விலகிடும், திருமணம் கைகூடி வரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே விரும்பிய வரன் கிடைக்கும். ஏழரை சனியாச்சே கல்யாணம் பண்ணலாமா? அடுத்த கேள்வி. ஏழரை சனியில் திருமணம் செய்யலாம். ஏழரை சனிக்கு கல்யாணம் பண்றதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அஷ்டம சனியில தான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதுலயும் அஷ்டம சனி நடந்தாலும் சில நபர்களுக்கு தசாபுத்தி சரியா இருந்துருச்சுன்னா அவங்க திருமணம் செய்யறதுக்கு தடை இல்லை. அப்ப கடக ராசிக்காரங்களுக்கும் திருமணத்திற்கான அமைப்பு உண்டு இப்ப அஷ்டம சனி நடக்கிறதுனால. அப்ப கும்ப ராசிக்காரர்களுக்கு திருமண தடை விலகிவிடும். ரொம்ப அருமையான காலகட்டம். திருமண தடை விலகிறத விட உங்களுக்கு விரும்பிய வரன் கிடைக்கும், மனதுக்கு பிடித்த வரன் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல திருமணம் உறுதியாகிற நபர்களுக்கு வாழ்க்கையை அனுசரித்து செல்லக்கூடிய வாழ்க்கை துணையும், உங்களுக்கு உதவியா இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையும், எப்படி வாழ்க்கை துணைன்னு சொல்றோமோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கை பூரா உங்களுக்கு துணையாக வரக்கூடிய வரன் அருமையாக அமையும். இந்த 4 கிரக சேர்க்கை கும்பராசிக்கு திருமணத்தை உறுதி செஞ்சிடும். சிலருக்கு திருமணம் நடைபெற்று விடும். நீங்க கொடுத்த கடன் வசூலாவல, கைமாத்தா கொடுத்தோம், ஒரு எமர்ஜென்சிக்கு உதவின்னு செஞ்சோம், இப்ப நமக்கு தேவைப்படுது, யாரும் உதவி செய்யல, அல்லது நம்ம காசையே கொடுக்கல, வரா கடன் தொழில் வியாபாரத்துல இருக்கு, சம்பள பாக்கி இருக்கு, அது எல்லாமே இப்ப சரியா உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான ஒரு அருமையான அமைப்பு. அப்ப வரா கடன் இருந்தா அதை வசூல் பண்ணலாம். தொழில் வியாபாரத்துல நிலுவை இருக்குதுன்னா அந்த பாக்கியும் இப்ப நீங்க வசூல் பண்ணலாம். இப்ப வந்து பள்ளி கல்லூரிகள் துவங்குற காலம்ங்கிறதுனால புதுசா காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ போகக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களோட பள்ளி கல்லூரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த கேம்பஸ் வந்து நீங்க எப்படி கனவோட போறீங்களோ அந்த கனவுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கல்லூரியும் பள்ளிகள்லையும் உங்களுக்கு இடம் கிடைச்சிருக்கும். நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் நல்லவர்களாக இருப்பாங்க. எப்பவுமே இந்த வயதுல நண்பர்கள் நல்லவர்களாக அமையிறது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்துல இந்த 4 கிரக சேர்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நல்லவங்களா, நேர்மையானவங்களா, உண்மையான நண்பர்களாக அமைவாங்க. கலைத்துறையினருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் சேர்த்து சொல்லிடலாம். அதாவது உங்களோட கடந்த கால சிக்கல் நீங்கிவிடும், கடந்த கால பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். கடந்த காலத்துல ஏதாவது வழக்கு நடந்தா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமா முடிவுக்கு வரும். அந்த அளவுக்கு போக வேண்டாம், பேச்சுவார்த்தையிலேயே சரி பண்ணிக்கலாம்னு நீங்க முயற்சி எடுத்தாலும் சரி, எதிர் தரப்பினரும் முயற்சி எடுப்பாங்க. இவ்வளவு நாள் நீங்க போய் பேசினா கூட அதெல்லாம் கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொன்ன எதிர் தரப்பினர் அவங்களாக பேச்சுவார்த்தைக்கு முன் வருவார்கள். நீங்களும் அதனால முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்தால் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்கிவிடும். அது குடும்பமா இருக்கலாம், அல்லது அரசியல் கலைத்துறையா இருக்கலாம், எதுலையுமே சரி. இது இந்த இரண்டு துறைக்கு மட்டுமல்ல, கும்ப ராசியை சார்ந்த எல்லோருக்குமே அனைத்து சிக்கல்களும் தீரக்கூடிய ஒரு அருமையான கிரக சேர்க்கை இது. விவசாயத்துல கடந்த வருடம் உங்களோட விவசாயத்தின் அளவு கம்மியா இருந்திருக்கும், உங்களோட உற்பத்தியின் அளவு கம்மியா இருந்திருக்கும். நீங்க விவசாயம் பண்ணி நீங்க அறுவடை செஞ்ச பயிர்னால கிடைச்ச லாபம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு சிலருக்கு லாபமே இல்லாம இருக்கும், ஒரு சிலருக்கு நஷ்டமும் ஏற்பட்டிருக்கும். அந்த நிலைமை இந்த வருடம் நீங்கிரும். அதுவும் இந்த கிரக சேர்க்கை அதுக்கு ஒரு அடித்தளத்தை அமைக்கும். விவசாயம் செய்யக்கூடிய அளவை நீங்க அதிகப்படுத்தலாம். உங்ககிட்ட 10 ஏக்கர் இருக்கு, அதுல நான் வந்து 5 ஏக்கர் தான் விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன். போன வருஷம் மாதிரி நம்மள மழை ஏமாத்திடுமோ அப்படின்னு சந்தேகம் வேண்டாம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் மழையின் அளவு அதிகமாக இருக்கும். அதனால நீங்க விவசாயத்தின் அளவை அதிகப்படுத்தலாம். உங்களோட முழு விவசாய பூமியையும் விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க. நிச்சயமாக இந்த கிரக சேர்க்கையில் நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும் உறுதியாக. அதனால விவசாயம் நல்ல விதத்தில் நடக்கும். உங்களோட விவசாய பயிர்கள் நல்ல மகசூலை உறுதியாக தரும். இந்த 4 கிரக சேர்க்கை 12 வருஷத்துக்கு ஒருக்கா வருது. அதுலயும் இந்த 4 கிரக சேர்க்கை ரொம்ப கம்மியான நாள் தானே நடக்குதுங்களா? ஒரு மனிதனின் வாழ்க்கையில் கடவுள் மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா ஒரு நொடியில நிகழ்த்திடுவார். ஒரு நொடி இறைவனின் கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டுட்டா வாழ்க்கையில் துன்பமெல்லாம் போயிடும், கஷ்டமெல்லாம் நீங்கிடும், கவலை இருந்த இடம் தெரியாம போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வை நிகழ்த்தக்கூடியவர் இறைவன். உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் உங்களோடே இருக்கு. காரணம், சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அப்ப கும்ப ராசியில் பிறந்த அனைவருக்குமே குலதெய்வத்தின் பரிபூரண அருள் இப்பொழுது இருக்கு. இந்த நேரத்தில் 4 கிரக சேர்க்கை 4ஆம் இடத்தில் நிகழ்வதால் குலதெய்வத்தின் அருளோடு அனைத்து விஷயத்திலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அற்புதம் நடக்கும். கண்டிப்பாக மாற்றம் என்பது முன்னேற்றம் தரும் விதத்திலும் ஏற்றம் தரும் விதத்திலும் உறுதியாக ஒவ்வொருவரின் வாழ்விலும் நிகழும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இது எல்லாத்துலயுமே இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.